ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் ஆவியை
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
5ஆம் வசனம்.
ஆனால் ஆகாப்பு இறந்த பின் மோவாபிய மன்னன் இஸ்ரேல் அரசருக்கு எதிராக கிளர்ச்சி செய்தான்.
ஆக இந்த பகுதியினுடைய தலைப்பே அதுதான். ஆகாப் இறந்த பிறகு ஆட்சி பொறுப்பை ஏற்றுகிறவன் அகசியா. அகசியாவும் இறந்து விட்டான் 2 ஆண்டுகளில். இப்போ யோராம் பொறுப்பேற்றிருக்கிறான். யோராம் பொறுப்பேற்ற உடனேயே ஆகாப்பினுடைய வலிமையெல்லாம் தீர்ந்து விட்டது. இனிமேல் ஆகாப்பை போல எந்த அரசனும் இருக்க மாட்டான். நாம் இந்த தருணத்தை பயன்படுத்தி கப்பம் கட்டுவதை நிறுத்திக் கொள்வோம் என்று யாருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார்கள்?
நிறுத்திக் கொள்வோம்
யோராமுக்கு எதிராக, இஸ்ராயேலின் அரசருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறார்கள். அதுதான் இங்கே நடக்கிறது. இந்த கிளர்ச்சிக்கு பிறகு என்ன நடக்கிறது அதை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
பகுதி.
இஸ்ரேலுடன் யூதா இணைந்து மோவாபை எதிர்த்தல், 6ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம்.
எனவே அரசன் யோராம் உடனே இஸ்ரேலர் அனைவரையும் சமாரியாவில் ஒன்று திரட்டினான்.
ஆக இப்பொழுது எப்படி இவனுக்கு முன்னால் இருந்த ஆகாப்பு தனக்கு சிரியா பிரச்சனை கொடுக்கின்ற போது சிரியாவுக்கு எதிராக, சிரியா இவனோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மீறுகின்ற போது சிரியாவுக்கு எதிராக கீழே இருக்கிற யூதாவையும் துணை கழைத்தானோ யோசபாத்தையும் துணை கழைத்தானோ, அதே போல இப்பொழுதும் யோசபாத் தான் இருக்கிறான். நல்ல மனிதன், நல்ல அரசன், யாவேக்கு அஞ்சுகின்றவன், வடநாடும் தென்னாடும் இணைந்திருக்க வேண்டும் என்கிற எண்ணம் போக்கு கொண்டவன். எனவே அவனை அழைக்கிறான். அப்ப இப்ப 2 பேரும் இணைந்தே யாரை எதிர்க்கப் போகிறார்கள்? மோவாபை எதிர்க்கப் போகிறார்கள். யோசபாத்தும் யோராமும் இணைந்து, எப்படி யோசபாத்தும் ஆகாப்பும் இணைந்து சிரியாவை எதிர்த்தார்களோ அதே போல யோராமும் யோசபாத்தும் இணைந்து யாரை எதிர்க்கப் போகிறார்கள்?
யோராமும் இணைந்து.
மோவாபை எதிர்க்கப் போகிறார்கள். அதனால இவன் 2 திட்டங்களை வைத்திருக்கிறான். முதல் திட்டம், தன்னுடைய நாட்டு மக்களையே தெளிவாக தன் கைக்குள் வைத்துக் கொள்வது. அந்த அடிப்படையில் தான் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, அரசன் யோராம் உடனே இஸ்ரவேல் அனைவரையும் சமாரியாவில் ஒன்று கூட்டினான்.
ஒன்று திரட்டு.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறான். யாரை பற்றி? மோவாபியரை பற்றி. இவர்கள் என்ன செய்தார்கள்? 7ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
அப்போது அவன், மோவாபிய மன்னன் எனக்கு எதிராய் கிளர்ச்சி செய்கிறான், எனவே மோவாபுக்கு எதிராய் போரிட என்னோடு வருவீரா என்று கேட்குமாறு யூதாவின் அரசர் யோசபாத்திடம் ஆள் அனுப்பினான்.
எனவே தன்னுடைய மக்களை மட்டும் அவன் இணைக்கவில்லை, அவங்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை எடுத்து சொல்லவில்லை. இரண்டாவது கட்டமாக யாருடைய துணையை நாடுகிறான்? தென்னாட்டில் இருக்கிற யூதா நாட்டை ஆளுகின்ற யோசபாத் அரசனை, நான் இப்படி மோவாப்புக்கு எதிராக போருக்கு போகிறேன், நீ போரிட என்னோடு சேர்ந்து வருகிறாயா என்று அவனிடத்திலே ஆள் அனுப்புகிறான். பாருங்கள், இதுதான் ராஜதந்திரம். தன்னுடைய மக்களையும் கைக்குள் வைத்துக் கொள்வது, துணைக்கு தனக்கு அணி சேர தயாராக இருக்கிற அரசனையும் கைக்குள் வைத்துக் கொள்வது. இந்த நிலையில்தான் நாட்டிலே போர்கள் நடந்தால் வெற்றி கொள்ள முடியும். இதே இந்த சூழ்நிலையில்தான் ஆகாப்பு ஆட்சி காலத்தில் சிரியா நாடு செய்தது. தனக்கு அடியில் இருக்கிற 32 அரசர்களை ஒன்றிணைத்தது, சிற்றரசர்களை. அந்த நிலையில்தான் இறுதிக்கட்ட போர், மூன்றாவது போரில் ஆகாப்பை எதிர்த்த போது ஆகாபால் ஒன்றும் செய்ய முடியல. இறைவாக்கினுடைய சாபம் ஒன்று இருந்தாலும் ஈசபேலும் ஆகாபு நடத்திய நாபோத்தினுடைய கொலையில் அவர்களுடைய ஈடுபாடு அதற்கு தண்டனை போல அமைந்தால் கூட, சிறிய மன்னனுடைய ஹசாவேல் என்கிறவன் சிறிய மன்னன், அவனுடைய அந்த போர் திட்டம் 32 சிற்றரசர்களையும் தன்னுடைய அணியிலே இணைத்து அவர்களை ஒருங்கிணைத்து போரிட வைப்பது. அதே போலதான் இப்பொழுது யோராம் என்ன செய்கிறான்? தன்னுடைய மக்களையும் ஒன்று திரட்டுகிறான், அவர்களோடு சேர்ந்து யாரையும் ஒன்று திரட்டுகிறான்? தெற்கே இருக்கிற யூதா நாடு.
யூதா நாட்டையும்.
அதற்கு தகுந்த அரசன் யோசபாத் இருக்கிறான். எனவே அவனுக்கு ஆள் அனுப்புகிறான். இப்போ அவனுடைய பதில் என்ன?
அவர் மறுமொழியாக, வருகிறேன், நீரும் நானும் ஒன்றே,
நல்ல ஒரு பதில், நீயும் நானும் ஒன்று. அதற்கடுத்து
உம் மக்களைப் போலவே என் மக்களும்,
என் மக்கள், உன் மக்களைப் போல என் மக்களும்.
உம் குதிரைகளைப் போலவே என் குதிரைகளும் என்றார்.
ஆக இதுதான் யோசபாத்தினுடைய குணம். யோசபாத்தை ஏன் நல்ல அரசன் என்று சொல்லுகிறோம் என்றால், அவன் வடநாட்டோடு இணைந்து சென்றான் என்பதற்காக மட்டுமல்ல, அவனுடைய மனநிலை.
நீயும் நானும் ஒன்று, என் மக்களும் உன் மக்களும் ஒன்று, நம்ம ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடு இல்லை. நீனும் ஆபிரகாமுடைய மகன், நானும் ஆபிரகாமுடைய மகன், எல்லாரும் ஒரே இனத்திலிருந்து வந்தவர்கள் தான். அதனால் நமக்குள்ள வேறுபாடு இல்லை. 12 கோத்திரங்களாக இன்றைக்கு பிரிந்திருந்தாலும் நாமெல்லாம் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள், இஸ்ராயேல் இனத்தைச் சேர்ந்தவர்கள். உன்னுடைய கூரைகளும் என்னுடைய கூரைகளும் ஒன்று. அப்படின்னா உனக்கு ஆபத்து வந்தால் எனக்கு ஆபத்து வந்ததாக பொருள், எனக்கு ஆபத்து வந்தால் உனக்கு ஆபத்து வந்தால் பொருள். கூரை எதற்கு பயன்படுது? போருக்கு பயன்படுகிறது.
போருக்கு பயன்படுகிறது.
அப்ப போரினால் உனக்கு ஆபத்து வருகின்ற போது என் குதிரைகள் உனக்கு துணை நிற்கும். போரினால் எனக்கு ஆபத்து வருகின்ற போது உன் குதிரைகள் எனக்கு துணையாக இருக்கணும்.
உன் துணையாக இருக்கும்.
அதனால என்னுடைய குதிரைகளும் உனக்கு துணை நிற்கும், உன்னுடைய குதிரைகளும் எனக்கு துணை நிற்கும் என்கிற அடிப்படையில் நாம் ரெண்டு பேரும் போருக்கு போவோம் என்று உறுதி கொடுக்கிறார். அதன் பிறகு
பின்பு அவர் எவ்வழியே சென்று நாம் தாக்கலாம் என்று கேட்டார்.
என்ன வழியில் எங்கு போய் இவனை தாக்க என்றால், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த இடியாப்பச்சிக்கல். இடியாப்பச்சிக்கல் என்றால் வடக்க வந்து அம்மோன் இருக்கிறது, தெற்க வந்து ஏதோம் இருக்கிறது. இந்த ரெண்டு நாட்டுக்குள்ளே போய்த்தான் மோவாபியர்களை நீங்கள் வந்து தாக்க முடியும். ஒன்று, இங்கே அம்மோனியர்களை முதல்ல பிடிச்சிட்டு அப்புறம்தான் மோவாப் போகணும். இல்லாட்டினா கீழே இருந்து ஏதோமியர்களை பிடித்து விட்டு தான் நீங்கள் மோவாபியர்களோடு மோத முடியும். அப்போ இதில் எது வழியாக போகணும்? மோவாபியரை பிடிப்பதற்கு, அவர்களை எதிர்ப்பதற்கு, நமக்கு எதிராக கிளர்ந்திருக்கிற அவர்களுக்கு அவர்களை வீழ்த்துவதற்கு நாம் அம்மோனியர்கள் நாடு வழியாக போவதா அல்லது ஏதோமியருடைய நாடு வழியாக போவதா என்கிற அந்த திட்டம் சொல்லப்படுகிறது.
ஏதோம்.
அதற்கு
அதற்கு அவன் ஏதோம் பாலை நிலம் வழியாய் போவோம் என்று பதிலளித்தான்.
ஏதோம் பாலின வழியாக. அப்போ ஏதோம் பாலின வழியாக போனோம்னா ரெண்டு வாய்ப்பு தான். ஏதோம் வந்து கீழே இருக்குது, நான் ஏற்கனவே சொன்ன அந்த அக்காபா வளைகுடாவுக்கு வடக்கு இருக்குது, சாக்கடலுக்கு தெற்கு இருக்குது. அதான் ஏதோம். அப்போ இந்த ரெண்டு சாக்கடலுக்கும் அக்காபா வளைகுடாவுக்கும் இடையில் இருக்கிற பகுதி தான் ஏதோம். இப்போ ஏதோமை கைப்பற்றி விட்டு போகலாம், அல்லது ஏதோமை தம் வலைக்குள் சிக்க வைத்து போகலாம். இந்த ரெண்டு வழிகள் இருக்கிறது. இப்போ எந்த வழியை தேர்ந்தெடுப்பது? ஏதோம் வழியாக தான் போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ ஏதோம் வழியில் போனாலும் இந்த ஏதோமை தங்கள் வலைக்குள் கொண்டு வருவதற்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, ஏதோமை வீழ்த்துவது, அப்புறம் ஏதோம் வழியாக உள்ள நுழைவது. ரெண்டாவது, ஏதோமை நம்முடைய வழிக்கு கொண்டு வந்து அது வழியாக போகிறது. இந்த நிலையில் தான் அவர்கள் முடிவெடுக்கிறார்கள், ஏதோம் வழியாக போவோம். இப்போ ஏதோம் மன்னனை வந்து இவங்க வந்து ஒன்று இவர்கள் கருத்துக்கு உடன்பட வைக்க வேண்டும், அல்லது அவனுடைய நாட்டை இவர்கள் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். அப்பதான் ஏதோமியர்களை அல்லது மோவாபியர்களை வீழ்த்த முடியும். இப்போ அடுத்த பகுதி 9லிருந்து ஏதோம் இஸ்ரேல் யூதா படைகளுடன் இணைந்து கொள்ளல். இப்போ ஏதோம் வந்து இஸ்ராயேல் யூதா படைகளுடன் இணைந்து கொள்கிறது. 9 முதல் 10.
அவ்வாறே இஸ்ரேல் அரசன் யூதாவின் அரசரோடும் ஏதோமின் மன்னனோடும் புறப்பட்டான்.
ஆக இப்போ இந்த முடிவை எடுத்த போது ஏதோ மன்னனுக்கு இவர்கள் செய்திகளை சொல்லியிருக்க வேண்டும். ஏதோ மன்னனுக்கும் மோவாபியர்களுக்கும் ஏதோ ஒரு உரசல் இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்போ ஏதோ மன்னன் என்ன சொல்றான்? நான் தயார். இல்லை, இன்னொன்றையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏறக்குறைய இந்த காலகட்டங்களிலெல்லாம் ஏதோமும் மோவாபும் ஏறக்குறைய இந்த இஸ்ராயேல் அல்லது தென்னாடு யூதா நாட்டினுடைய கப்பம் கட்டுகின்ற நாடுகளாகத்தான் இருந்தது. நம்ம சாலமோன் காலத்திலே அல்லது தாவீது காலத்தில் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்றால் கப்பல் வந்து செங்கடலில் இவர்களுடைய நாடுகள் வழியாகத்தான் சென்றது. சாக்கடலிலும் கப்பல் போக்குவரத்து இருந்திருக்கிறது இவருடைய காலகட்டங்களில்.
சாலமோனுடைய
சாலமோன் காலத்தில், தாவீது காலத்தில், சாலமோன் காலத்தில் எந்த அளவுக்கு என்றால் அந்த கப்பல் வாணிபம் வந்து ஏடன் என்று அழைக்கப்படுகிறது அல்லவா, அந்த சவுதி அரேபியானுடைய அந்த செங்கடல் அரபிக்கடலில் நுழைகின்ற அந்த இடம், அதான் ஏடன் ஏமன் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாடுகளிலெல்லாம் அது ஓபேர் என்று அழைக்கப்பட்டது அந்த காலத்தில். அந்த நாடுகளோடு வாணிபம், அங்கிருந்து நிறைய வாசனை பொருட்கள், அதே மாதிரி தங்கம், குரங்கு இவையெல்லாம் கொண்டு வரப்பட்ட அந்த செய்திகள் எல்லாம் இருக்கிறது.
குரங்கு
அதனால் இவையெல்லாம் கப்பம் கட்டுகின்ற நாடுகளாகவே அந்த காலத்தில் இருந்திருக்கிறது ஏதோம் நாடு. அதனால தான் ஏதோம் வந்து மிக எளிதாக யாருடைய குரலுக்கு செய்யும் எடுக்கிறது? வடநாடும் தென்னாடும் இணைந்தவுடனே இந்த போருக்கு தயாரானவுடனே ஏதோமும் ஒத்துக்கொள்ளுகிறது.
நான்
இப்போ 3 பேரும் இணைந்து போருக்கு புறப்படுகிறார்கள். தொடர்ந்து
7 நாள் சுற்று வழியில் சென்ற பின் படை வீரர்களுக்கும் அவர்களை பின்தொடர்ந்த விலங்கினங்களுக்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
ஆக இதுதான் அவர்கள் இடியாப்ப சிக்கல். ஏதோமும் ஏறக்குறைய அவர்கள் செல்லுகின்ற பாதை முழுவதுமே நாம் பார்த்தோம்னா பாலைவனம்.
பாலைவனம்.
யூதேயாவை தாண்டிவிட்டாலே, அதாவது யூதா நாட்டை தாண்டிவிட்டாலே அதற்கு தெற்கு பகுதியில் வந்தால் அது ஒரு பாலைவனம், நேகே பாலைவனம் என்று அழைக்கப்படுகிறது. அது வழியாக தான் அவங்க உள்ள நுழையணும். அது வழியாகத்தான் அவர்கள் ஏதோமுக்குள்ளே நுழைய வேண்டும். ஏதோமை எடுத்துக்கொண்டோம் என்றால் முழுக்க முழுக்க அராபா பாலைவனம்.
அப்படி என்றால் இவர்கள் பாலை நிலத்துக்குள்ளாகவே பயணங்கள் செய்ய வேண்டும். ஆனால் அம்மோனியருடைய நாடுகள் வழியாக வந்தால் அந்த பிரச்சனை இல்லை நிச்சயமாக. ஆனால் அந்த பகுதிகளில் பெரும்பகுதி அவர்கள் யோர்தான் பள்ளத்தாக்கு பகுதியில் வந்து விடுவார்கள். யோர்தான் பள்ளத்தாக்கு கொஞ்சம் செழிப்பான பகுதி, தண்ணீர் ஊற்றுக்கள் இருக்கிற பகுதிகள். ஆனால் இவர்கள் தேர்ந்தெடுக்கிற பகுதி வந்து முழுக்க முழுக்க பாலை நிலப்பகுதி.
பாலை நிலம்.
நேகே பாலைவனம். நேகே பாலைவனத்தை தாண்டி அவர்கள் வருகின்ற போது, சாக்கடலை சுற்றுகின்ற போது அராபா பாலைவனத்துக்கு வந்து விடுகிறார்கள். அந்த ஏதோம் நாடு முழுவதுமே அராபா பாலைவனத்தில் இருக்கிறது. இந்த அராபா பாலைவனத்தை தாண்டித்தான் அவர்கள் மீண்டும் வடக்கு நோக்கி போக வேண்டும். தெற்கு நோக்கி இறங்கி மீண்டும் கிழக்கு திசையில் சென்று வடக்கு நோக்கி செல்ல வேண்டும். சாக்கடலையே சுற்றி கொண்டிருக்க வேண்டும். சாக்கடலை சுற்றி சென்றால்தான் அவர்கள் மோவாபியருடைய நாட்டுக்குள்ளே நுழைய வேண்டும். இதற்குள்ளே நேகே பாலைவனம் இருக்கிறது, அதே போல அராபா பாலைவனம் இருக்கிறது. இதில் மாட்டிக்கொண்டார்கள். 7 நாட்கள் பயணத்திலேயே அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. அந்த பகுதியில் மழையும் குறைவு, வெயில் அதிகம். வெயில் என்றால் ஏறக்குறைய இந்த காலங்கள் வழக்கமாக அவர்கள் வந்து வசந்த காலத்திலே போருக்கு செல்வார்கள். சில நாள்கள் வசந்த காலத்தை தாண்டி விட்டால் கோடை காலம். கோடை காலம் என்று வந்துவிட்டால் வசந்த காலத்திலே ஏறக்குறைய 40 டிகிரி இருக்கும் யோர்தான் பள்ளத்தாக்கு பகுதி. அதுவும் குறிப்பாக அந்த பாலைவன பகுதிகளெல்லாம் 40 செல்சியஸ் இருக்கும். இப்போ கோடை காலம் என்று எடுத்துக்கொண்டால் 50 செல்சியஸ், 55 செல்சியஸ் கூட போக வாய்ப்பு இருக்கிறது. இப்போ தண்ணீர் இல்லாவிட்டால் வெயிலுடைய கொடுமையும் தாங்க வேண்டும், இரண்டாவது தண்ணீரும் கிடைக்காது. அதனால் இந்த ஒரு சிக்கலிலே இந்த 7 நாள் பயணத்திலே இவர்கள் சிக்கி கொண்டார்கள். அப்பொழுது என்ன செய்வது என்கிற மிகப்பெரிய பிரச்சனை. 10ஆம் வசனம்.
அப்பொழுது இஸ்ரவேலின் அரசன், அந்தோ அரசர்களாகிய நம் மூவரையும் ஆண்டவர் இங்கே கூட்டி வந்து மோவாபியர் கையில் ஒப்படைக்கவா என்றனர்.
ஆக இப்பொழுதுதான் இந்த இஸ்ரேல் அரசனுக்கு தன்னிலை புரிகிறது. அந்தோ அரசர்களாய நம் மூவரை, 3 பேரும் சேர்ந்துட்டாங்க. ஆண்டவர் இங்கே கூட்டி வந்து, எங்கே கூட்டி வந்து?
பாலைவனத்தில்
பாலைவனத்தில் கூட்டி வந்து இப்ப யாரு கையில் ஒப்படைக்க போகிறார்?
மோவாபியருடைய
கையில் ஒப்படைக்க போகிறாரோ என்ற அந்த கவலை, மன உறுத்தல், கில்ட் கான்சியஸ்னஸ் சொல்றோம்ல, அந்த மனம் உறுத்தல் வந்து விட்டது. ஏனென்றால் நாம் தப்பு செய்து விட்டோமோ, இந்த 3 அரசர்களையும், அதாவது 2 அரசர்களையும் நாம் வந்து அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டோமோ, தண்ணி இல்லாத காட்டுக்குள்ளே கொண்டாந்து இவங்கெல்லாம் விட்டுட்டோமே என்று மனம் பதைபதைக்கிறது. இதற்கு யார் காரணமாக இருக்கலாம்? யாவே காரணமாக இருக்கலாம். ஏன் யாவே காரணமாக இருக்கலாம்? இவனுடைய வாழ்க்கை முறை. இஸ்ரேல் அரசன் எப்படிப்பட்டவன்? நல்லவனா இருக்கலாம், ஆனால் முழுமையாக நல்லவன் அல்ல, 50% தான். இதில் நல்லவன் என்று சொன்னால் யோசபாத் மட்டும்தான். இப்போ யோசபாத்துக்காக மட்டும்தான் யாவே இறங்க வேண்டும்.
கண்டிப்பாக
யாருக்காக இறங்க வேண்டிய தேவையில்லை. இஸ்ராயேல் அரசனாகிய யோராமுக்காக யாவே இறங்க வேண்டிய தேவையில்லை. அதை இவன் உணர்கிறான். என்னுடைய நிலை அந்தோ பரிதாபம், நான் யாவையை நம்பவில்லை, நான் யாவையை வழிபடுகிறவனும் இல்லை, மாறாக நான் யாரை வழிபடுகிறேன்? யாவே என்கிற பெயரிலே பொன் கன்றுக்குட்டிகளை வழிபடுகிறவன். அதனால் நான் யெரொபெயாமுடைய பாவத்தை செய்கிறவன், ஒருவேளை அதற்காகத்தான் தண்டனையாக வந்துவிட்டதோ என்கிற பதை பதை அந்த குழப்பத்தில் அவன் இருக்கிறான். இந்த பாலை நிலத்துக்குள் வந்து சிக்கிக்கொண்டது ஏறக்குறைய தான் செய்த பாவத்தினுடைய விளைவோ என்று அவன் சிந்திக்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். அந்த நிலையில்தான் இந்த நான்காவது பகுதி, அதாவது மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கிற முதல் பகுதி, இந்த நான்கு பிரிவுகள் நமக்கு விளக்கம் சொல்லுகின்றன. ஆக இந்த நான்கு பிரிவுகளும் எப்படி இஸ்ராயேல் அரசன் தென்னாட்டையும் அதே போல ஏதோமையும் தன்னோடு இணைத்து தனக்கு எதிராக மட்டுமல்ல, வடநாடு தென்னாடு ரெண்டுக்கும் எதிராக கிளர்ச்சி செய்த மோவாபியரை எதிர்த்து நிற்கிறான், எதிர்த்து படையை திரட்டி கொண்டு போகிறான்.
மோவாபு
போகின்ற போது என்ன நிகழ்ந்தது என்கிற செய்தியை இந்த நான்கு பிரிவுகளும் உள்ளடக்கி இருக்கிறது. இப்பொழுது இவர்கள் ஒரு இடியாப்ப சிக்கலுக்குள்ளே மாட்டிக்கொண்டார்கள். தண்ணீர் இல்லை, விலங்குகளும் தாகத்தால் தவிக்கின்றன, மனிதர்களும் அதாவது படைவீரர்களும் தாகத்தால் தவிக்கின்றன.
படைவீரர்கள்
தண்ணீருக்கு இங்கே போவோம். இப்போ பிரச்சனையை சந்திக்கிறார்கள். முதல் முதல் இந்த மூன்று பேர் குழுவில் ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனை எப்படி சந்திப்பது, இந்த சவாலை எப்படி ஏற்பது, அதைத்தான் அடுத்த பகுதி நமக்கு விளக்கப் போகிறது. ஸோ இதுவரை முதல் பகுதி நாம் பார்த்திருக்கிறோம். இந்த அதிகாரத்தில் முதல் பகுதி மூன்றாம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள்.
10 வரை
இப்போ இரண்டாம் பகுதி எலிசேயு யாவேயிடம் பேசுதல். முதல் பகுதி மூன்று அரசர்களும் இணைந்து போருக்கு செல்லுதல் மோவாபுக்கு எதிராக. இப்போ இந்த இடியாப்பு சிக்கல் வந்த உடனே தண்ணீரே இல்லாமல் விலங்குகளும் மனிதர்களும் துன்பப்படுகின்ற போது இன்னொரு இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதை பற்றி தான் அடுத்த பகுதி பேசுகிறது. அந்த பகுதியினுடைய தலைப்பு எலிசேயு யாவேயிடம் பேசுதல்.
பேசுவது.
மூன்று பிரிவுகளாக பிரித்திருக்கிறோம். அதில் முதல் பிரிவு யோசபாத் யாவேயின் விருப்பத்தை அறிய விரும்புதல், 11 முதல் 12, இதுதான் முதல் பிரிவு. இந்த ரெண்டாவது பகுதியில் யோசபாத் யாவையை பின்பற்றுகின்ற ஒரு மன்னன், தென்னாட்டு மன்னன். இப்போ அவன் வந்து யாவையினுடைய விருப்பத்தை அறிய விரும்புகிறான். என்றால் ஏற்கனவே யோராம் வந்து நம்ம இந்த பிரச்சனையில் சிக்கிக்கொண்டவனுடைய அடிப்படையே யாவே இறைவன் வந்து இதை திட்டமிட்டு இருக்கிறார், நாம் நம்முடைய செயல் பிடிக்காமல் அவர் வந்து நம்மை ஆபத்தில் அல்லது பிரச்சனையில் அவர் வந்து கொண்டு வந்து விட்டிருக்கிறார் என்கிற எண்ணம் அவனுக்கு இருக்கிறது. அது உண்மைதானா என்று அறிய வேண்டிய சூழலில் இப்பொழுது அந்த மூன்று அரசர்களும் இருக்கிறார்கள். அதில் முதல் முடிவை எடுக்கிறவன் யோசபாத். அவன் யாவையினுடைய விருப்பத்தை அறிய விரும்புகிறான். 11 முதல் 12, 11 வாசியுங்கள்.
அப்பொழுது யோசபாத்து, ஆண்டவரின் விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய இறைவாக்கினர் யாரும் இங்கு இல்லையா என்று கேட்டார்.
ஆக அவன் வழக்கம் போல இதே நிலையில் தான் நம்ம முன்னாலேயும் அவனை பார்க்குறோம். யோசபாத் வந்து ஆகாப் அரசனோடு இணைந்து சிறிய அரசனுக்கு எதிராக போரை திட்டமிடுகின்ற போது அப்போ அவன் இந்த முடிவை தான் எடுப்பான். 1 அரசர்கள் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்தாலே தெரியும். 22 5ஆம் வசனம். யோசப்
யோசபாத்து மீண்டும் இஸ்ரேலின் அரசனை நோக்கி, ஆண்டவரின் வாக்கு யாது என்று இன்று நீர் கேட்டறிய வேண்டும் என்றார்.
7ஆம் வசனம் அதே அதிகாரத்தில்,
பின்பு யோசபாத்து, ஆண்டவரின் இறைவாக்கினருள் ஒருவரேனும் இங்கில்லையா?
ஒருவரையினும் இங்கில்லையா அவரிடமும்.
அவரிடமும் இது பற்றி நாம் கேட்டறியலாமே என்றார்.
ஆக ரெண்டும் ஏறக்குறைய ஆகாபிடத்திலும் ஆகாபனுடைய மகன் யோராமிடத்திலும் ஏறக்குறைய அதே பாணியிலேயே அவன் பேசுகிறான். இறைவாக்கினருடைய, அதாவது யாவே இறைவாக்கினருடைய அறிவுரையை கேட்க விரும்புதல். இப்போ இறைவன்தான் காரணம் என்றால் இப்போ எப்படி அறிந்து கொள்வது? அது யாவே இறைவாக்கினர் தான் நமக்கு வந்து அறிவுரை சொல்ல வேண்டும் என்கிற அந்த பாணியில் அதற்கு என்ன பதில் கிடைக்கிறது?
இஸ்ரேல் அரசரின் பணியாளன் ஒருவன்,
பணியாளன் இப்பொழுது, அதாவது அரசனுக்கு அதை பற்றி சிந்தனையே இல்லை, அப்படி ஒரு இறைவாக்கினர் இருக்கிறானா இல்லையா என்று யோசிக்கக்கூட சிந்திக்கக்கூட அவனுக்கு இயலவில்லை. ஆனால் பணியாளன் உடனே முன் வந்து ஒரு செய்தியை சொல்கிறான். என்ன செய்தி?
சாபாற்றின் மகன் எலிசா இங்கே இருக்கிறார்.
சாபாத்தின் அரசர் எலிசா இங்கே இருக்கிறார். இப்பொழுது எலிசா வந்து அவரை பற்றிய அந்த அவர் உள்ளே நுழைகிறார். ஏற்கனவே நம்ம 2 அதிகாரங்களில் எலிசாவை பார்த்துருக்கிறோம். எலியாவோடு இணைந்து அவர் பயணிப்பதை ஏற்கனவே அவர் 2 வல்ல செயல்களை செய்திருக்கிறார். யோர்தான் ஆற்றை கடந்திருக்கிறார்.
எலியாவினுடைய துணையை கொண்டு எலிசா கடந்திருக்கிறார். அதன் பிறகு
ஊற்று தண்ணீரை
ஊற்று தண்ணீரை எரிக்கோ நகரத்தில் ஊற்று தண்ணீரை, கசப்பான ஊற்று தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுகிறார். அதன் பிறகு ஒரு தண்டனை தீர்ப்பையும் அவர் வழங்குகிறார் 42 சிறுவர்களுக்கு. சிறுவர்கள் என்றால் இளைஞர்களாகத்தான் இருக்க வேண்டும்.
இளைஞர்கள்
அந்த பெண்
கரடிகளை
கரடிகள் எல்லாம் ஏறக்குறைய 42 இளைஞர்களை பந்தாடியது என்று நாம் பார்த்தோம். எனவே இந்த வல்ல செயல்களெல்லாம் செய்தது அரசனுக்கு தெரியாமல் இருக்காது. அவன் நாட்டில் தான் நடக்குது, அதனால் தெரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் அவன் சொல்லவில்லை, ஆனால் பணியாளன் சொல்லுகிறான், இப்படி சாபாத்தின் மகன் எலிசா என்கிற ஒரு இறைவாக்கினன் இருக்கிறான் என்று சொல்லுகிறான். இது யாருக்கும் தெரியல, யோசபாத்துக்கும் தெரியல. அதுவும் நமக்கு இங்கே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. யோசபாத்துக்கும் தெரியவில்லை. என்றாலும் இந்த ஊழியன் வழியாக, பணியாளன் வழியாக செய்தி போகிறது.
எலியா கைகளை கழுவும் போது தண்ணீர் ஊற்றி வந்தவர் அவர் என்றான்.
எலியா கைகளை கழுவும் போது தண்ணீர் ஊற்றி வந்தவர் அவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? எலியா கை கழுவு கொண்டு இருக்கிறார், அதற்கு தண்ணீர் ஊற்றுகிறவன் ஒருவன். யார் ஊற்றுவா வழக்கமா? பணியாள்.
பணியாளர்
பணியாளர். இது இஸ்ராயல் மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு வழக்கம். ஒரு வீட்டிற்கு ஒருவன் வருகிறான் என்றால் அவனுடைய பாதத்தை கழுவி, கைகளை கழுவி அவனை வீட்டுக்குள்ளே அழைத்து வருவது ஒரு விருந்தோம்பல் பண்புக்கான ஒரு முக்கியமான நடைமுறை வழக்கம். அதை யார் செய்ய வேண்டும்? வழக்கமாக அந்த வீட்டு தலைவன் செய்ய வேண்டும். அந்த தலைவன் செய்யாத கட்டத்திலே பணியாள் செய்வான். தலைவன் செய்தால் கூட இது என்ன பொருள் என்றால், வருகின்ற விருந்தினருக்கு இவன் பணியாள். அப்படி என்றால் ஒரு பணிவிடை புரிகின்றவன் தான் அந்த செயலை செய்ய வேண்டும். வருகின்றவனுக்கு இந்த பணியை செய்கின்றவன் பணியாள். அப்ப எலியாவுக்கு தண்ணீர் ஊற்றி அவருடைய கரங்களை கழுவுவதற்கு துணை நிற்கிறவன் எலிசா என்கிற பணியாளர்.
எலிசா.
அப்படின்னா என்ன பொருள் என்றால், இவன் தாழ்ச்சி உடையவன், எல்லாருக்கும் பணிந்து போகக்கூடியவன், எல்லாரிடத்திலும் அவன் தன்மையோடு பழகக்கூடியவன், தன்னை ஒரு பெரியவன் என்று நினைக்கிறவன் அல்ல, ஒரு மமதை பிடித்தவன் அல்ல, தனக்கு எல்லாரும் பணிவிடை புரிய வேண்டும் என்று நினைக்கிறவன் அல்ல. நான் பணிவிடை புரியவே வந்தேன், பணிவிடை பெறுவதற்கு அல்ல என்கிற சித்தாந்தம் கொண்டவன். இப்போ இந்த ஒரு வாக்கிய அமைப்பில் இவ்வளவு சிந்தனைகள் இருக்கிறது.
எளிமையாக எல்லாரிடத்திலும் தன்னை கீழே இறக்கி பார்க்கிறவன், தன்னை மேலே வைத்து பார்க்கிறவன் அல்ல, தன்னை கீழே இறக்கி வைத்து பார்க்கிறவன். அப்படிப்பட்ட நல்ல மனிதன் எலிசா என்று இந்த எலிசாவை பற்றி ஒரு அருமையான சிந்தனையை இந்த பணியாள் கொடுக்கிறான்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. போய் எலியாவை கூட்டிக் கொண்டு வா என்று 50 பேரை அனுப்பினான். அவர்களுக்கு என்ன நிகழ்ந்தது என்று நமக்கெல்லாம் தெரியும். அரசன் தன்னுடைய மமதையை, தன்னுடைய அதிகாரத்தை காட்டுவதற்காக எங்கே போகிறார்கள், அதான் பிரச்சனை. எலிசா இங்கே இருக்கிறார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எலிசா கார்மல் மலைக்கு சென்றார் என்று 2ஆம் அதிகாரத்தில் முடியும்.